Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாமல் இருக்கிறது தான் அன்பா? நான் சொல்கிறேன் கிடையாது. பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாமல் இருக்கிறது வந்து அன்பிலே ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் அதுதான் அன்பு. அன்பினுடைய மொத்த உருவம் அதுதான் சொல்ல முடியாது. அன்பு இருந்தால் பிறனுக்கு பொல்லாங்கு செய்ய மாட்டோம், நல்லது. ஏன்னா அன்பு இருந்தால் செய்ய மாட்டோம், உண்மைதான். ஆனால் ஒட்டுமொத்த அன்பே வெறும் பொல்லாங்கு செய்யாமல் இருக்கிறது தான் கிடையாது. இதை செய்யலைங்கிறதுனால நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இல்லை, அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஐயோ நான் கொலையே செஞ்சதில்லை, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினா கிடையாது. கொலையை செய்யலைன்னு சந்தோஷம், ஆனால் அது நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாது. அன்பு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறது. கொலை செய்யல சரி, ஏதாவது நன்மை செஞ்சிருக்கிறீங்களா அந்த ஆளுக்கு? ஹலோ, எஸ், அப்படி தானே வியாக்கியானம் பண்ணுறாரு. அப்போ அன்பு தான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேறுதலாக இருக்குது. அன்பை கொண்டு வரணும். வெறும் நான் இதை செய்யல அதை செய்யலைன்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றணும்னு சொல்ல முடியாது. இதுதான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. அன்புங்கிறது பாசிட்டிவ் வர்ச்சு. என்ன செஞ்சீங்க? இதை எப்படி நாம் ப்ராக்டிஸ் பண்ணுறது? அன்பு தான் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். இதை அப்படியே வச்சுருங்க, ஏன்னா கடைசி வரைக்கும் இது வரணும். அப்போ எப்படி இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது? எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றதுல அந்த காலத்துலேருந்து பல நூற்றாண்டுகளாக ரெண்டு வழிகள் இதில் பிரிஞ்சிட்டாங்க. இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னு ரெண்டு விதமாக பிரிஞ்சு போய் நிற்கிறாங்க. இதுதான் சரி, அதுதான் சரி. ஒன்று வந்து இங்கிலீஷில் அதுக்கு பேர் என்னென்னா மிஸ்டிசிசம். மிஸ்டிசிசம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குது. அப்போ அன்பு தானே முக்கியம். அப்போ அன்பு வரணும். அப்போ அன்பினால் நனையணும். நம்ம அன்பினால் நம்ம வந்து ஒரு ஸ்பஞ்சு மாதிரி அன்பை இழுத்துக்கணும். எப்படி தியானிக்கணும்? அன்பை தியானிக்கணும். கல்ச்சர், அந்த நர்ச்சர் ஆஃப் the சோல்ன்றான். உங்களுடைய ஆத்மாவிலே அன்பு வளரும்படியாக அதை பேணி பாதுகாத்து வளரச் செய்ய வேண்டும். அன்பை தேட வேணும், அதை நாட வேணும், உள்ள அதனால் நிரம்ப வேண்டும். இந்த வேலையை பண்ணால் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியும் நம்ம.
அப்போ அந்த வேலையில் இருக்கணும். தான் மிஸ்டிசிசம். போய் எங்கேயாவது தியானித்து உட்காந்து அன்பில் நனைஞ்சி வா அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அடுத்த ஆள் இதுக்கு ஆப்போசிட் ஆகிட்டான். ஏன்னா இப்படி இப்படி சொல்லும்போது இது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆகிடுச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அன்பு தான் முக்கியம், அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவு. அப்போ நியாயப்பிரமாணம் முக்கியம் இல்லை, அன்பு தான் முக்கியம் அப்படின்றாங்க. இவங்க அடுத்த ஆள் என்ன சொல்கிறாங்க, இவங்க இன்னொரு எக்ஸ்ட்ரீம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்பு எதை நிறைவேற்றுது? நியாயப்பிரமாணத்தை தான் நிறைவேற்றுது. அப்போ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றாமல் ஒன்றும் முடியாதே. அப்போ நியாயப்பிரமாணம் தான் முக்கியம் அன்பை காட்டிலும். நியாயப்பிரமாணத்தில் கவனம் செலுத்து, அதனுடைய எழுத்துக்கள், அதனுடைய ஒரு புள்ளி ஒரு கமா கூட ரொம்ப முக்கியம். அதை கவனி, ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அதனுடைய விளக்கங்கள்லாம் எழுதி அதை படித்து அதை ஆராய்ஞ்சி எழுத்தை கரெக்டாக புரிஞ்சினா தான் அதை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு இவன் ரெண்டு ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு நிற்கிறார்கள். இது பார்த்தா ஏதோ பழைய காலத்து கருத்து மாதிரி தெரியலாம் உங்களுக்கு. இது அப்படியே இன்றைக்கும் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதுதான் ஆச்சரியம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்ம சென்னையிலும் இன்னும் உலகம் முழுக்க இந்த கருத்து, ரெண்டு கருத்துக்களும் அப்படியே இருக்குது, இன்னும் நடமாடிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வேறு பேரில் இருக்குது. இன்றைக்கி என்ன ரெண்டு வேறு பேர் என்ன? ஒன்று, சிலர் கிரேஸு தான், பிரமாணத்துக்கு இடமே இல்லைன்றாங்க. கிரேஸ், வெறும் கிரேஸை சொல்லுங்கள், பிரமாணம் எனக்கு தேவையில்லை, பிரமாணத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, பிரமாணம் கதை முடிஞ்சு போச்சு, அது பழைய ஏற்பாடு, அது பழைய உடன்படிக்கை, அது முற்று பெற்று விட்டது, அது வேலையை செஞ்சு முடிச்சிருச்சு, கழட்டி விட்டாச்சு, விடுங்க, இப்போ கிருபை தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அல்லது அன்பு. அப்போ கிருபைனா என்ன? அன்பில் கவனம் செலுத்தணும் நாங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதை கிருபை அல்லது அன்புன்றாங்க, அது ஒரு சைடு. அதுதான் பாருங்கள் மிஸ்டிசிசம் அப்படின்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அது வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கிருபை அல்லது அன்புன்னு சொல்கிற அந்த சைடு. இன்னொன்று வந்து லா, நியாயப்பிரமாணம், அதுதான் ரிகரிசம், சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிற அந்த சைடு. ரிகரிசம், கடுமையான எழுத்தின்படி கடுமையான நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிற ஒரு ஒரு மெத்தடு, அதுதான் நியாயப்பிரமாணம். இது சிலர் இதில் ரொம்ப கருத்தாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறாங்க அன்பாது இதாவது இதுதான் ஏன் முக்கியம், நியாயப்பிரமாணத்தை தான் நிறைவேற்றணும். அப்போ அந்த நியாயப்பிரமாணம் என்ன கரெக்டாக தெரியணும்ல உனக்கு, அப்போ இதை ரொம்ப டீட்டெயிலாக படி அப்படின்றாங்க. இப்படி இன்றைக்கு இருக்கிற அதே கதை தான். கிருபை நியாயப்பிரமாணம் அல்லது அன்பு நியாயப்பிரமாணம் ரெண்டாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. சரி, எந்த சைடில் போகணும் நம்ம? இந்த சைடு எடுக்கணுமா, அந்த சைடு எடுக்கணுமா? கிருபை சைடில் போகணுமா, நியாயப்பிரமாணம் சைடில் போகணுமா? இதை புரிஞ்சுக்கணுன்னா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். வேத வசனம் சொல்லுகிறது கிறிஸ்தவர்களை குறித்து, நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பற்றாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது. அந்த வசனம் தெரியுமா? ரோமர் ஆறு பதினாலு.
நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பற்றாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால். கவனிங்க நல்லா. அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நியாயப்பிரமாணத்துக்கு நாம் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்பதன் அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் கிருபைக்கு நாம் கீழ்ப்பட்டவர்கள் என்பதன் அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். எந்த விதத்தில் நியாயப்பிரமாணத்துக்கு நாம் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல? இப்படி சொல்கிறேன் நான். ஒரு சில விதங்களில் நாம் எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். எப்படி பாருங்கள், பத்து கற்பனை கர்த்தர் கொடுத்த போது எது கொடுத்தாரு? நியாயப்பிரமாணத்தை கொடுத்த போது எதுக்கு கொடுத்தாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் ஒரு தேசமாக உருவாகிறாங்க, தேவ ஜனமாக. அவர்களுக்கு வாழுகிறதுக்கு ஒரு வழிகாட்டி தேவை, அதுக்காக கொடுத்தார் முதல்ல. அதுதான் காரணம், வழிகாட்டியாக கொடுத்தார். அது ஒரு காரணம், முக்கியமான காரணம். இதை வச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, யூதர்களுக்கு தானே கொடுத்தார், அது என்ன எல்லாம் புறஜாதிகளுக்கு எல்லாமா கொடுத்தார், இந்த யூதர்களுக்கு தான் கொடுத்தார், புறஜாதிகளுக்கு கொடுக்கலங்கிறத பெருசாக பேசுகிறாங்க இன்றைக்கி. நியாயப்பிரமாணத்துக்கும் புறஜாதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யூதர்களுக்கு தான் கொடுத்தார். ஆனால் ரோமர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் வாசித்து பாருங்கள், எல்லாரும் பாவின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு பவுல் அங்கே. அவர் என்ன சொல்கிறாரு, யூதரெல்லாம் தேவனுக்கு முன்னால் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க, ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக இருக்கிறாங்க, தண்டிக்கப்பட்டவர்களாக நிற்கிறாங்க கர்த்தருக்கு முன்னால் இன்றைக்கி இப்போவே. ஏன் நியாயப்பிரமாணத்தை அவர்களுக்கு கொடுத்தார், பத்து கற்பனையை கொடுத்தார், வழிகாட்டினார், இப்படி தான் இருக்கணும்னு, இதுதான் செய்யணும்னு. ஒருத்தனும் கடைப்பிடிக்கல. அது கொடுக்கும்போதே கடைப்பிடிக்க முடியாத ஒன்றாக கொடுத்தார் நியாயப்பிரமாணத்தை. ஏன்னா நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுடைய ரெண்டாவது நோக்கம் என்னென்னா பாவத்தை நிரூபிக்கிறதுக்காக. முதல் நோக்கம் அவனுக்கு வழிகாட்டணும், ரெண்டாவது நோக்கம் பாவத்தை அவனுக்கு நிரூபிக்க வேண்டும். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு மாதிரி தெரியலாம் உங்களுக்கு, கிடையாது. காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று அவனுக்கு வழிகாட்டணும், நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டணும். இன்னொன்று பாவம் அவன்கிட்ட இருக்குதுன்றதை அவனுக்கு நிரூபித்து காட்டணும். பாவம் இருக்குதுன்னு நிரூபித்து காட்டணும்னா அவனால் இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவே முடியக்கூடாது. நிறைவேற்றிட்டான்னா என்கிட்ட பாவம் இல்லைன்றுவானே. நிறைவேற்ற முடியாமல் போகும்போது தான் அவன் கதறுவான், ஐயோ என்னால் நிறைவேற்ற முடியவில்லையே, எனக்குள்ள பாவம், எனக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்கு, கடவுள் கொடுத்த நியாயப்பிரமாணத்துக்குள்ள பிரச்சனை இல்லை, பிரச்சனை எங்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம கதற அவர் ஒரு ரட்சகரை அனுப்ப, இப்படி தான் பிளான். அப்போ அந்த நோக்கம் என்ன? பாவம் இருக்குதுன்னு நிரூபிக்கிறதுக்காக, மனுஷன் பாவிங்கிறதை நிரூபிக்கிறதுக்காக. இந்த ரெண்டு விதத்தில் நம்ம எல்லாருமே நியாயப்பிரமாணத்துக்குள்ள உட்பட்டவர்கள். அதாவது வெறும் யூதர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்கன்றது பெரிய பேச்சாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் ரோமர் ரெண்டு மூணில் பவுல் சொல்கிறார் க்ளீனாக, யூதர்களெல்லாம் கர்த்தருக்கு முன்னால் குற்றவாளிகளாக நிற்கிறாங்க, இன்றைக்கி ஆக்கினை தீர்ப்புக்கு கீழே இருக்கிறாங்க.
ஆனால் புறஜாதிகள் ஒரு வேளை சொல்லலாம். அவர் அதை யோசித்து பார்க்குறார். புறஜாதிகள் சொல்லுவான், ஒரு நாள் நியாய தீர்ப்புன்னு சொல்லுவான், ஆண்டவரே அவங்களுக்கு கொடுத்தீரு, மலைக்கு கூப்பிட்டு பலகையில் எழுதி எல்லாம் கொடுத்தீரு, சரி அவனு கேளும், ஏன் செய்யலன்னு கேளும், எங்களுக்காக என்கிட்ட என்ன கொடுத்தீரு, என்கிட்ட ஒன்றுமே கொடுக்கலையே, எனக்கு என்ன தெரியும், பத்து கற்பனையை கொடுக்கல, எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லுவான்னு தெரிஞ்சு, நீங்கள் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரம் வாசித்து பாருங்கள், இதெல்லாம் அப்படியே வருது. தெரிஞ்சு அவன் அப்படி கேட்பான், என்ன நீர் விசாரிக்கிறது நியாயம் இல்லை, என்கிட்ட கணக்கு கேட்கறது நியாயம் இல்லை, என்ன கீழ்ப்படியணும்னு எதிர்பார்க்கறது நியாயம் இல்லை, எனக்கு எனக்கு கற்பனையே கொடுக்கலையே, யூதனுக்கு தானே கொடுத்தேன்னு சொல்லுவான்னு தெரிஞ்சு சொல்கிறாரு. அவனுக்கு பலகையில் கொடுத்தாரு எழுதி, உனக்கு உள்ளத்தில் மனசாட்சியிலே வைத்து விட்டார், ஆகவே தான் உனக்கு தெரியும் கொலை தப்புன்னு, ஆகவே தான் உனக்கு தெரியும் உபச்சாரம் தப்புன்னு, ஆகவே தான் உனக்கு தெரியும் களவு தப்புன்னு, பொய் சாட்சி தப்புன்னு, இச்சிக்கிறது தப்புன்னு உனக்கு தெரியும் பான்றாரு. எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பாருங்கள், உலகத்தில் யாருக்காவது தெரியாமல் இருக்கா பாருங்கள். யாராவது ஐயோ எனக்கு கொலை எல்லாம் தப்புன்னு தெரியவே தெரியாதுங்க, அதான் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லுவான்னா கிடையாது. களவுலாம் எனக்கு தப்புன்னு தெரியவே தெரியாதுங்க. இல்லை, என்ன வீட்டில் உட்காந்து என்ன பேசிகிட்டு இருப்பான், அவன் கெட்டவன் அவன் திருடிட்டாக்கும், இவன் இவன் இப்படி பண்ணிட்டானாக்கும், அவன் கெட்டவனாக்கும் இவன் நல்லவனாக்கும், எப்படி சொல்ல முடியும்? எனக்கு தெரியும் எது கெட்டது எது நல்லதுன்னு தெரிகிறதுனால தானே விரலை காட்ட முடியுது அவன் கெட்டவன் இவன் நல்லவன். இதை சொல்லி என்ன பண்ணுறாரு பவுல், ரோமர் மூணாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடுறாரு ஆர்கியூமெண்ட்டு. எதுக்கு இதை சொல்கிறாரு? யூதர்கள் தேவனுக்கு முன்னால் குற்றவாளிகளாக நிற்கிறாங்க, பாவிகளாக நிற்கிறாங்க. புறஜாதியார் ஐயோ நாங்கள் பாவி இல்லை, எனக்கு நியாயப்பிரமாணமே கிடையாது, நாங்கள் ஒன்றுத்தையும் மீறலையே அப்படின்னு சொல்லலாம். சொல்ல முடியாதுன்றார். சாக்கு போக்குக்கு இடமில்லை என்றார். ஏன் சாக்கு போக்குக்கு இடமில்லை? ஏன்னா உனக்கு பலகையில் எழுதி கொடுக்கலையே ஒழிய, கொடுக்கலன்னு மட்டும் சொல்லாத, மனசாட்சியில் கொடுத்துருக்கிறார், உனக்கு தெரியும் அப்படின்றார். ஆகவே உலகம் முழுக்க எல்லா மனிதர்களும் தேவனுக்கு முன்னால் குற்றவாளிகள் இருக்கிறாங்கன்ற கிளைமை வைக்கிறார். மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துக்கு போங்க. மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள் ஆகும்படிக்கும், கவனிச்சிங்களா? வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார், ஒரு மனுஷன் கூட வாய் பேச முடியாதுன்றாரு. என்ன விசாரிக்கிறதுல நியாயம் இல்லை, என்ன நியாயம் தீர்க்க நீர் யார், என்கிட்ட கொடுத்தீராதாது இதை கடைப்பிடிச்சி இப்படி நடன்னு, நீ எப்படி என்ன விசா கேட்க முடியாதுன்றார். வாய்களெல்லாம் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள் ஆகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களுக்கே சொல்லுகிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறது நியாயப்பிரமாணம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை அது வந்து யூதர்களுக்கு தான் சொல்லியிருக்காரு, அவங்க தான் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்கள், they are the ones under the law, அவங்க தான் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு கிடையாது.
உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்குன்னு சொல்லி, the whole world, every mouth is stopped, the whole world is guilty before God அப்படின்ற இந்த ப்ரூஃப் பண்ணுறதுக்காகவே இந்த ஹோல் பேசேஜ் அப்படி சொல்கிறார். உலகத்தில் எல்லா மனுஷனும் தேவன் முன்னால குற்றவாளி, ஆக்கினை தீர்ப்பு கீழே இருக்கிறான், தண்டிக்கப்பட்டவனாய் நிற்கிறான். இந்த விதத்தில் நாம் எல்லாரும், யூதன் யூதன் இல்லாதவன், எந்த ஜாதி குலம் கோத்திரம் எல்லாரும் தேவன் முன்பாக குற்றவாளிகளாக, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டவர்களாக, தண்டிக்கப்பட்டவர்களாக நிற்கிறோம். ஒன்று, நம்மளை கைட் பண்ணுறதுக்காக, நல்லா வாழ்கிறதுக்கு வழிகாட்டியாக கொடுத்தாரு நியாயப்பிரமாணத்தை. அந்த விதத்தில் நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறோம். இன்னொன்று, நியாயப்பிரமாணம் நம்மை குற்றவாளிகளாய் தீர்க்கிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது. அந்த விதத்தில் நமக்கு நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவ விசுவாசியை பற்றி வேதம் சொல்லும்போது சொல்லுகிறது, ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பற்றாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறபடியால். கிறிஸ்தவ விசுவாசி இன்னைக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவன் இல்லையே, தான் ரட்சிப்பு. குற்றவாளியாக ஆக்கினை தீர்க்கு உட்பட்டவனாக, மரண தண்டனை விதிக்கப்பட்டவனாக நின்ற நம்மை கர்த்தர் காப்பாற்றி விடுவித்திருக்கிறார். அதிலிருந்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. நியாயப்பிரமாணம் நம்மை கொல்ல வேணும் என்று சொல்லுகிறது, நாம் பாவிகள் என்று சொல்லுகிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது. நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது, கிருபை சத்தியம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்தது. இது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது, இது அதிலிருந்து நம்மை விடுவிக்கிறது. அப்போ கிறிஸ்தவ விசுவாசி இன்றைக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்லை, கிருபைக்கு கீழாக இருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. எட்டாம் அதிகாரம் பாருங்க, இப்படி சொல்லுது, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்ப நீங்களும் நானும் விசுவாசிகளாக இருக்கிற நாம் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டவர்கள் அல்ல, தண்டனைக்கு உட்பட்டவர்கள் அல்ல. அந்த விதத்தில் நாம் இன்றைக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தோம். உலகத்தார் எல்லாருமே நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தோம். இன்றைக்கு நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இல்லை. இன்னும் கேட்டால், கஷ்டப்பட்டு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முயற்சி செய்து திரும்ப திரும்ப தோல்வி அடைந்து கொண்டிருந்தோமே, அதை கூட நிறுத்திட்டோம். இப்போ அதை கூட செய்யறதில்லை. கஷ்டப்பட்டு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிற அந்த வேலையிலும் இல்லை, திரும்ப திரும்ப தோல்வி அடைகிற அந்த நிலையிலும் இல்லை. ஏனென்றால் நான் நியாயப்பிரமாணத்துக்கு எவ்வளவு பரிபூர்ணமாக கீழ்ப்படிந்தேன் என்கிறதிலே என்னுடைய வாழ்வு அடங்கி இல்லை. என்னுடைய பரிபூர்ணமான கீழ்ப்படிதல் இல்லை, அவருடைய பரிபூர்ணமான கீழ்ப்படிதல் நிமித்தமாக எனக்கு வாழ்வு உண்டாயிருக்கிறது. இதுதான் கிருபை. உங்களுக்கும் அப்படிதான். திடீர்னு இப்போ நியாயப்பிரமாணத்தில் சாஞ்சிடக்கூடாது. அப்போ நான் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பி போகிறதே கிடையாது. நான் கிருபையில் இருக்கிறேங்க, நான் கிருபையில் இருக்கிறேன். ஆ, உங்கள்கிட்ட எந்த தப்பு இருக்கு? தப்பு இருக்கலாம், ஆனால் கிருபையில் இருக்கிறேன் நான். தப்பு இருந்தால் எனக்கு கர்த்தர் உதவி செய்வார், நான் சரி பண்ணிக்குவேன், நான் முன்னேறி செல்லுவேன். கர்த்தருடைய கிருபையில் நான் வாழ்ந்து கொண்டு, தப்பு இருக்கிறதுனால உடனே நான் தேவனுடைய பிள்ளை இல்லைன்ற ஆயிடுறது கிடையாது. நான் கிருபையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் அப்படிதான் இல்லையா? அப்போ நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்லை, கிருபை கீழாக இருக்கிறோம். ஒரு காலத்தில் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருந்தோம், இப்போ கிருபை கீழாக இருக்கிறோம். எல்லாருமே நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தோன்னு ரெண்டு காரணம் சொன்னேன். ஒன்று, நியாயப்பிரமாணம் நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டும்படியாக, எப்படி தெய்வீகமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதோன்னு வழிகாட்டும்படியாக கொடுக்கப்பட்டது. இன்னொன்று, நம்ம பாவி என்று தீர்க்கும்படியாக, ஆக்கினைக்குள்ள தீர்க்கும்படியாக கொடுக்கப்பட்டது. இந்த வழிகாட்டின்னு சொன்னேனே முதலாவது, அது இன்றைக்கி பொருந்துமா பொருந்தாதா? நிச்சயமாக பொருந்தும். இன்றைக்கி வழிகாட்டியாக இருக்குதா நியாயப்பிரமாணம்? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு இருக்குது. வீட்டில் எத்தனை பேர் போதிக்கிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கிறீங்களா? இல்லை இல்லை, அது பழைய ஏற்பாடுப்பா, அது நியாயப்பிரமாணம், அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, அது கதை முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு தூக்கி போயிருக்கீங்க. கிடையாது. சொல்லித்தர்றோம், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. அற்புதமான ஒரு கற்பனை அது. ஏன்? நல்ல வாழ்க்கைக்கு அது வழிகாட்டுகிறது. நல்ல குடும்பங்களை உருவாக்கக்கூடிய சக்தி அந்த கற்பனையில் அடங்கி இருக்குது பாருங்கள். அது வாழ்வளிக்கிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாய், எல்லாத்தையும் போதிக்கிறோம். ஏன் அது பொருந்தாதா நமக்கு? கண்டிப்பாக பொருந்தும். வேற தேவர்கள் வேண்டாம், உருவங்களை உண்டாக்க வேண்டாம், கர்த்தருடைய நாமத்தை வீணில் வழங்க வேண்டாம். அந்த ஓய்வு நாளுடைய உண்மையான அர்த்தத்தின்படி அதை அனுசரிக்க வேண்டும். இதெல்லாம் விளக்கி சொல்லியிருக்கேன். உண்மையான அர்த்தம் என்னன்னு. வெறும் லீவ் விடுறது இல்லை ஞாயிற்றுக்கிழமை. அதையெல்லாம் அனுசரிக்க வேண்டும். அதையெல்லாம் நமக்கு பொருத்தமானதா இல்லையா, பொருந்துதா இல்லையா? கண்டிப்பாக பொருந்துகிறது. அந்த விதத்தில் இன்றைக்கு நியாயப்பிரமாணத்துக்கு நான் கீழ்ப்பட்டவன் அல்லன்னு சொல்ல முடியாது. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட முடியாது, குற்றவாளியாக தீர்க்கப்பட முடியாது, தண்டிக்கப்பட முடியாது நியாயப்பிரமாணத்தின் மூலமாக. அந்த விதத்தில் நான் அது கீழே இல்லையே ஒழிய, நியாயப்பிரமாணம் போதிக்கிற காரியங்கள் எனக்கு இன்றைக்கு பொருத்தமாக இருக்குதான்னு கேட்டால், எனக்கு பொருந்துமான்னு கேட்டால் நிச்சயமாக பொருந்தும் இல்லையா? சரி, அடுத்தது நாலாவது காரியத்துக்கு வருவோம்.
அப்போ விசுவாசி எந்த வழியை பின்பற்றணும்? என்னையா நான் கிருபையின் வழி போவா, நான் வந்து நியாயப்பிரமாணத்தின் வழி போவா, அன்பின் வழி போவா? வெறும் அன்பு தான் வேணும், நியாயப்பிரமாணத்தை விடுங்க அப்படின்ற அந்த அந்த அவர்களை ஃபாலோ பண்ணுவா? இல்லை வெறும் நியாயப்பிரமாணம் தான் வேணும், அன்பெல்லாம் பெரியது இல்லை, எழுத்தின்படி கரெக்டாக போ அப்படின்ற அந்த ஆளுகளை பின்பற்றுவா? ரெண்டுத்தையுமே பின்பற்ற வேணாம். எதை பின்பற்றணும்? அதான் முதல்ல சொன்னல வியாக்கியானம், அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தையும் அந்த லைனில் இருக்குது. அன்பு நியாயப்பிரமாணம், அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குது. அன்பே போதுன்றான் ஒருத்தன், இன்னொருத்தன் நியாயப்பிரமாணமே போதுன்றான். ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே வேணும். அன்பு தான் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குது. நமக்கு ரெண்டுமே வேண்டும். அன்பு தான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறது. அப்போ நியாயப்பிரமாணத்தின் டீட்டெயில் வேணாமா? நியாயப்பிரமாணம் என்னென்ன சொல்லுது அப்படின்றதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களே, அது சரியா? கிடையாது, அது வேணும். அதனால தான் இங்கே பதிமூணாம் அதிகாரத்தில் கொடுக்குறாரு. ரோமன் பதிமூணாம் அதிகாரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு போதிக்கும் போது சொல்கிறாரு, பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான்னு சொல்லிட்டு அதோட விட்டுறல. இவங்க சொல்கிற மாதிரி வெறும் அன்பு தான் முக்கியம்னா அதோட விட்டுருப்பார். ஏன்னா ஒன்றும் லிஸ்டெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, தேவையில்லை எனக்கு, அது அன்பு இருக்குது, அன்பு அன்பை நிறைவேற்று கிடையாது. லிஸ்ட்டை கொடுக்குறாரு. உபச்சாரம் செய்யாதிருப்பாய், கொலை செய்யாதிருப்பாய், களவு செய்யாதிருப்பாய், பொய் சாட்சி சொல்லாதிருப்பாய், இச்சியாதிருப்பாய், ஒன்று ஒன்று கொடுத்துட்டு உன்னை அன்பு கூறுவது போல் பிறனையும் அன்பு கூறுவாயாகன்னு ஒரு வார்த்தையிலே எல்லா கற்பனையும் அடங்கியிருக்குன்னு எல்லாத்தையும் வேறு சொல்கிறாரு. கம்ப்ளீட் லிஸ்ட்டை கொண்டாடுறாருங்க. அப்போ எப்படி இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்ல முடியும்? இதெல்லாம் போதிக்கிறது இல்லையாக்கும், கிருபை கீழே இருக்குமாக்கும், இதெல்லாம் தேவையில்லையாக்கும். பக்காவாக போதிக்கிறார் பாருங்க, பக்காவாக போதிக்கிறார். ஏன் போதிக்கிறாரு? இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ விசுவாசி பாவம் மன்னிக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டது மட்டும் இல்லை, ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாக்கி, தண்டனையிலிருந்து விடுதலையாக்கி, குற்ற உணர்வுலேருந்து விடுதலை ஆக்குனது மட்டும் இல்லை, அவனுக்கு ஒரு ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன? நியாயப்பிரமாணத்தின்படி செய்யக்கூடிய ஆற்றல் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்ன செய்ய முடியாமல் இருந்தான், இப்போ செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் பாருங்கள். அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை, நியாயப்பிரமாணம் மாம்சத்தின் மூலமாக பலவீனமாக இருந்தான், என்னுடைய மாம்சத்தின் மூலமாக அதில் பாவம் இருந்ததுனால அது வந்து நியாயப்பிரமாணத்தை பலவீனமாகிடுச்சு. மாம்சத்தினாலே பலவீனமாக இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
ஏன்? மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படியாக அப்படி செய்தார். நியாயப்பிரமாணம் போதிக்கிற அந்த நீதியை அப்படியே நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்ம மாற்றும்படியாக, முடியாதவர்களாக பாவம் ஆக்கிடுச்சு நம்மளை. நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நீதியை நிறைவேற்றக்கூடாத நிலையில் இருந்தோம். கொலை செய்யாதிருப்பாய் என்று அதான் அதான் செஞ்சிட்டு இருந்தோம். கையில் போய் ஒருத்தனை வெட்டலைனாலும் உள்ளத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை அதோடு வாழ்ந்து கொண்டு இருந்தோம். கொலை புத்தி, கொலை வெறியோடு உள்ளே இருந்தோம். விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது, செய்யாமல் இருக்கலாம் ஒரு வேளை, ஆனால் உள்ளத்தில் அது இருந்தது. களவு செய்யாதன்னு இருக்குது, ஆனால் செய்யாமல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை, உள்ளத்தில் ஆனால் இருந்தது. இச்சியாது இருப்பாயாகன்னு இருக்குது, இப்போ தப்பு செய்யாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இச்சை உள்ளே இருந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை ரட்சிப்பு நமக்கு தந்திருக்கிறது. பாவம் நியாயப்பிரமாணத்தை செய்யக்கூடாதவர்களாக்கினது, கிருபை நியாயப்பிரமாணத்தை செய்யக்கூடியவர்களாக அப்படிப்பட்ட ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறது தான் கிருபை. சரி, அப்போ டீட்டெயில் தேவையா? நியாயப்பிரமாணத்தை செய்யக்கூடியவர்களாக்கி இருக்கு, அதனால் டீட்டெயில் தேவை. அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் போதிக்கிறார்.